ஹாய் மக்களே, எல்லாருக்குமே வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இது என்ன கண்டன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஃபுல்லாக ரேஷன் அரிசி இருக்குது. அது கூட வந்து காணாங்கழுத்த மீன் மீன் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒய்ஃபுக்கு வச்சுக்கலாம். மாங்காய் நமக்கு பிடிக்காது.
அதனால்
இது எக்ஸ்ட்ரா சாப்பாடு, டிஃப்ரெண்ட்டாக எதாவது ட்ரை பண்ணலான்ட்டு இது நம்ம எடுத்து வச்சுருக்கோம். சாப்பிட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிற மக்களே, சாப்பிட்லாமா? ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. எப்பயுமே ஒரு பெச பெசஞ்சிடணும் சாப்பாடை. மீன் மண்டை மக்களே, மீன் மண்டை உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தெல்லாம் இருக்காது, ஒரு ஷார்ட் பீரியடில் எடுக்கிறது.
குழம்பு மக்களே, ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிருச்சு. இது வந்து செகண்ட் ரவுண்டு. மீனெல்லாம் ஒன்றா போட்டு அடிக்கலாம் மிக்ஸ் பண்ணி. எப்பயுமே எனக்கு இந்த மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். எங்கள் ரெண்டு பேரில் யார் போயிட்டு சாப்பிட்டு முடிக்கிறான்னு பாருங்கள் மக்களே. கண்டிப்பாக நானாக தான் இருப்பேன். என் ஒய்ஃப் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அவங்க சமைக்கிறதுக்கு மட்டும்தான் செட் ஆகும். சாப்பிட சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் ஆகி பாருங்க, இவ்வளோ தான் எடுப்பாங்க. மக்கள் இவ்வளோ தான் எடுப்பாங்கன்னு நினச்சோம். ஐயோ, முடியல மக்கள்.
அதனால தான் இந்த பொண்ணுகளை பார்த்து நம்ம எடை போட்டுறக்கூடாது. அவங்களுக்குள்ள என்னென்ன விஷயம் மறைஞ்சிருக்குன்னே அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நான் என்ன நினச்சேன், என் ஒய்ஃபு சரி சரி டீசெண்டாக சாப்பிடுவாங்க போல், இவ்வளோ தான் எடுப்பாங்கன்னு நினச்சேன். அவங்க மொத்த சோறையும் ஒரே ஒன்றுல மொத சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க மக்களே. நான் தோல்வி அடைஞ்சிட்டேன், நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா என்னால் அப்படி சாப்பிட முடியாது. அதிகமாக சோறு இருந்தால் கூட சாப்பிடலாம். இருந்தாலும் இவங்கள்ட்ட போட்டிக்கு போகிறது கண்டிப்பாக என்னால் ஜெயிக்க முடியாது மக்கள். நான் தோல்வி ஒத்துக்கிறேன், தோல்வி ஒத்துக்கிறேம்மா. இதுக்கு பாருங்கள், இன்னும் சோறு கிடக்குது. இது சாப்பிட்டு முடிச்சாதான் நான் உங்கள்கிட்ட பேச முடியும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள்.
அருமையா.
ம். மக்களே, ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நிறையா வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கண்டென்ட் கொடுக்குறோம். டெய்லி வந்து வாட்ச் பண்ணுங்கள். என்னென்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்க நம்ம வீடியோ வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற நிறைய ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெண்டு யூடியூபர் கப்பல்ஸ் இருக்காங்க, அவங்க ஜாலியாக இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் உங்கள் லவ்வர்ஸ் யாராவது இருந்தால் அவங்களாம் சென்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு உதவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.